10 வருஷம் முன்னாடி வரைக்கும் வந்து டிவோர்ஸ் அப்படின்னா ஓ my God அப்படின்னாங்க. இப்போ அது வந்து சர்வசாதாரணமா ஒரு நியூஸ் டாபிக் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி at some point of time அவங்க அவங்க அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். Everything is okay. If you want, you get married. If you single also, it's okay. You can marry when you want to, you can have children when you want to. I think 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 பேர்ல 90 பேர் கல்யாணம் ஆனவங்களா இருப்பாங்க. சொசைட்டி இந்த 90 பேரை விட்டுரும். அவங்க ஹாப்பியா இருக்காங்களா சேடா இருக்காங்களாங்கிறது அதுக்கு கண்டுக்காது.
கணக்கே இல்லை. True, true, true.
But அந்த 10 பேரை பொறுத்த வரைக்கும் மாத்திரம் ஏன் சொசைட்டி பார்த்துக்கிட்டே இருக்கோம்னா, நான் அனுபவிக்கிறது. ஃபிட்னஸ் வாஸ் ஆல்வேஸ் ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு. விமென்னா இந்த ஷேப்ல இருக்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு பெர்செப்ஷன் இருக்கு. நான் வந்து மீடியால இருக்கேன் அப்படிங்கும்போது 4 பேர் நான் சொல்றதை கேட்பாங்க, இப்போ நம்ம அவங்களை கைட் பண்ணலாமேன்னு சொல்லி தான் ஒரு யூடியூப் சேனல்னு ஒன்று ஆரம்பிச்சு அதுல ஹெல்த்துங்கிறது வந்து எல்லாரும் எப்படி பார்க்குறாங்கன்னா, எனக்கு வெயிட் குறைக்கணும், கல்யாணம் பண்றேன், ஹாலிடே போறேன், அப்போ நான் ரெடியா இருக்கணும். பிளட் டெஸ்ட் எடுத்தேன், அதுல வந்து என் டாக்டர் எனக்கு டயபிட்டிஸ் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குங்கிறாரு, ஸோ நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். பட் என்னோட அல்டிமேட் கோல் 90 வயசு வரைக்கும் வாழ்றீங்க அப்படின்னு சொன்னா, என்னமோ நமக்கு தெரிஞ்சது யூடியூப்பை பார்க்கறது, அதை வச்சு ஒர்க் அவுட் பண்றது. சில பேர் வந்து ட்ரெயினர்ஸ் வச்சுப்பாங்க, அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் பொங்கல், வடை, இட்லின்னு சாப்பிடுவாங்க. அதுவும் வந்து கரெக்ட் இல்லை. ரொம்ப ஓவரா ஸ்டார்வ் பண்ணி ஏதோ கிரேசியா வந்து நான் கார்போஹைட்ரேட்டே சாப்பிட மாட்டேன், இது சாப்பிட மாட்டேன், அது சாப்பிட மாட்டேன்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அதுல லூஸ் பண்றதும் வந்து.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
Stay fit with ramya விட stay fit and positive with ramya அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது.
Thank you.
So of course we spoke about Vidaamuyarchi. Speaking of fitness அப்படின்னு இருக்கும்போது you've come a long way. நீங்கள் ஆல்ரெடி ஒரு இடத்துல கூட சொல்லியிருந்தீங்க, வே பேக் then நான் வந்து ஒரு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுவேனா, இல்லை எனக்கு நானே ஒரு ஜிம் வச்சுப்பேன்னா நான் நினச்சி கூட பார்த்ததில்ல அப்படின்னு மாதிரி சொன்னீங்க.
Correct correct கரெக்ட்.
ஸோ யா, அங்கேருந்து இப்போது அந்த ட்ரான்சிஷன் நீங்கள் யோசிச்சு, ஏன்னா because like where you see yourself in 10 years இருக்கும்போது அப்போ தோணிருக்கவே தோணிருக்காதுல்ல. ஸோ from there to here.
கண்டிப்பா இல்ல. Fitness was always ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு. Where it all started is again media தான். ஏன்னா மீடியாவில் இருக்கோம், கேமரா முன்னாடி இருக்கோம் அப்படிங்கும்போது ஒரு சர்டன் ஃபார்மில் நம்ம இருக்கணும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. And thanks to the society, விமென்னா இந்த ஷேப்ல இருக்கணும், அவங்க எப்பவுமே அங்கே தான் இருக்கணும், அவங்களுக்கு வயசே ஆயிடக்கூடாது, இந்த மாதிரிலாம் ஒரு பர்செப்ஷன் இருக்கு. நானும் அதுக்குள்ளேருந்து அடிபட்டு வந்த பர்சன் தானே. And also I started when I was literally 15 years old. அதனால அதுல இருந்த எக்ஸ்பீரியன்சஸ்ல நானா பண்ண தப்புகள், ஃபிட்டாக இருக்கணும்னு சொல்லி பண்ண டயட்டு, கிராஷ் டயட்டு, இதெல்லாம் பார்த்து பார்த்து ஏன் நமக்கு இது ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஏன் நம்ம இது ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி படிச்சு அப்புறம் சரியான விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சு அதுல இருக்கிற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி மென்டலாகவும் என்னை அலர்ட் பண்ணிச்சு, ஹாப்பி ஆக்கிச்சு, பாசிட்டிவ் ஆக்கிச்சு, இதெல்லாம் பண்ண லேர்னிங் நான் கற்றுக்கிட்டதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாமே. அண்ட் எஸ்பெஷலி எனக்கு இருக்கிற இந்த அட்வான்டேஜ், நான் வந்து மீடியாவில் இருக்கேன் அப்படிங்கும்போது 4 பேர் நான் சொல்கிறத கேட்பாங்க, அப்போ நம்ம அவங்களை கைட் பண்ணலாமேன்னு சொல்லி தான் ஒரு யூடியூப் சேனல்னு ஒன்று ஆரம்பிச்சு அதில் I started.
தென் அங்கேருந்து பவர் லிஃப்டிங்கிறது மேலே இன்ட்ரெஸ்ட் வந்தது. அதில் டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட் லெவல்லாம் வின் பண்ணேன். That gave me a better lift. இன்னொரு ஒரு ஃபவுண்டேஷன் வந்தது. அப்புறம் கோவிட் பொழுது படிக்க ஆரம்பித்தேன். ஒரு ஹெல்த் கோச்சாக என்னை சர்டிஃபை பண்ணிக்கிட்டேன். So that gave me another credential. But ultimate aim was Chennai பொறுத்த வரைக்கும் இல்லை, நான் போய் இப்போ பெங்களூர் போகிறேன், இல்லை பாம்பே போகிறேன், டெல்லி போகிறேன், எங்கேயாவது ஒரு ஜிம்மில் போய் ட்ரெயின் பண்ணுறேன். அப்போ "Where you from? You look like somebody who's been training" அப்படின்னு யாராவது அங்கே இருக்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்டர் கேட்டாங்க. நான் உடனே பதிலுக்கு வந்து "I'm from Chennai" அப்படின்னு சொன்னா, "ஓ, Chennai is very so-so இல்லை, அங்கே இருக்கிற women மென்னுக்கெல்லாம் வந்து ஃபிட்னஸ் பற்றி பெரிய அவேர்னஸ் இல்லை." நான் சொல்லுவேன், நீங்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு சென்டர் சென்னையில் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ சொல்லுவாங்க, இல்லைங்க, அங்கெல்லாம் ரொம்ப கஷ்டங்க, இங்கெல்லாம் வந்து நாங்கள் ஒன்று ஓப்பன் பண்ணால் போதும், எல்லாரும் ஜாயின் பண்ணிடுவாங்க. பட் சென்னையிலலாம் வந்து அவங்கள பேசி கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு புரிய வச்சு இதோட அவேர்னஸை கொண்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும்னுவாங்க. பட் எனக்கு வந்து அது இரிட்டேட்டிங்காக இருக்கும். நம்ம ஊரில் நம்ம ஊரை பற்றி இன்னொருத்தவங்க பேசினா நமக்கு தப்பாக இருக்கும்ல. ஸோ இங்கே ஒன்று பண்ணணும்னு எப்பவுமே ஒரு ஆசை இருந்துச்சு. But like any other person, நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், ஆனால் இறங்கி உள்ள பண்ணும்போது இருக்கிறது தான் கஷ்டம். அதை பண்ணுறதுனால அதை நான் போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருந்தேன். தென் போன வருஷத்துலேருந்து யோசிக்க ஆரம்பிச்சேன், இப்போ இல்லைன்னா எப்போ பண்ண போகிறோம், அதை நம்ம பண்ணணும், அதுக்கான வயசும் இப்போ தான் எனக்கு இருக்கு. Maybe once I get old அதை இன்னும் நான் ஸ்லவுச் பண்ணிடுவேன். So that was one point.
Okay.
இன்னொன்று, இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை சென்னைக்கு ப்ரெசென்ட் பண்ணணும், which is like something holistic way of looking at health. ஹெல்த்துங்கிறது வந்து எல்லாரும் எப்படி பார்க்குறாங்கன்னா, எனக்கு வெயிட் குறைக்கணும், அதுக்காக நான் வந்து ஃபிட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குது, கல்யாணம் பண்ணுறேன், ஹாலிடே போகிறேன், அப்போ நான் ரெடியாக இருக்கணும், ஆர் எல்ஸ் ஒரு குவிக் ரிசல்ட்டோட, இல்லைன்னா வந்து நான் போய் பிளட் டெஸ்ட் எடுத்தேன், அதில் வந்து என் டாக்டர் எனக்கு டயபிட்டிஸ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குங்கிறாரு, ஸோ நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். இது எல்லாமே is just gonna be temporary. But என்னோட அல்டிமேட் கோல், நீங்கள் வந்து 90 வயசு வரைக்கும் வாழ்றீங்க அப்படின்னு சொன்னால், அந்த 90 வயசு வரைக்கும் யாரையும் நம்பாம நம்மளாவே சுயமாக நம்மளோட காரியங்களை செய்யணும். அப்போ தான் that's a good life. அதுக்கு மென்டலாக ஃபிட்டாக இருக்கணும், ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும், சைக்கலாஜிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும். இந்த எல்லா ஆங்கிள்ஸையும் அட்ரஸ் பண்ணணும். அப்போ நம்ம போய் ஒரு ஜிம்முக்கு போனோமா, மெம்பர்ஷிப் எடுத்தோமா, அதுக்கப்புறம் அங்கே இந்த மாதிரி சுற்றி இருக்கிற மெஷின்லாம் பார்த்து என்னமோ நமக்கு தெரிஞ்சது யூடியூப்பை பார்க்குறது, அதை வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறது, அண்ட் சில பேர் வந்து ட்ரெயினர்ஸ் வச்சுப்பாங்க, அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் பொங்கல், வடை, இட்லின்னு சாப்பிடுவாங்க. அதுவும் வந்து கரெக்ட் இல்லை. ரொம்ப ஓவராக ஸ்டார்வ் பண்ணி ஏதோ க்ரேஸியாக வந்து நான் கார்போஹைட்ரேட்டே சாப்பிட மாட்டேன், இது சாப்பிட மாட்டேன், அது சாப்பிட மாட்டேன்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அதில் லூஸ் பண்ணுறதும் வந்து கரெக்டான அப்ரோச் இல்லை. அண்ட் மோர் ஓவர் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மசிலை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறது as we age, especially for women and also for men, ரொம்ப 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 முக்கியம். அது கம்மியாயிட்டே வரும். அப்போ ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணால் மட்டும்தான் அந்த மசிலை ப்ரிசர்வ் பண்ண முடியும். அப்போ தான் இன்ஜுரி வராது, அப்போ தான் நாளடைவில் நம்ம இண்டிபெண்ட்டாக இருப்போம். ஸோ அதை பண்ணுறதுக்கு அப்ரோச் என்ன? நீங்கள் ஜாகிங் பண்ணலாம், வாக்கிங் பண்ணலாம், யோகா பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். பட் அதோட ஸ்ட்ரென்த்தை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறீங்களா? அதை கைடடாக பண்ணுறீங்களா? ஸோ இந்த எல்லா ஆங்கிள்ஸையும் அட்ரஸ் பண்ணுற ஒரு இடத்த நான் ஒரே ஹப்பில் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன், which is what I've started now.
Yes, and of course அது நீங்கள் சொல்லும் போதே தெரிஞ்சது. அஃப்கோர்ஸ் ஆஃப் கேமராவில் சொன்னீங்க, you pretty much occupied. A day with ரம்யானா அது ஃபுல்லாகவே வந்து.
இங்கே மட்டும்தான்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து நீங்கள் எல்லாமே ஆன் the whole நீங்களாக தான் ஹேண்டில் பண்ணீங்க. பட் ஆஸ் அ விமனாக வந்து ஆல் the stereotype questions வந்து நம்ம டாட்ஜ் பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்ட்டு. அதுவும் ஒரு சர்டன் ஏஜ்க்கு வந்துட்டோம்னா நம்மளோட சாய்ஸ் தான். பீயிங் அன் ஆண்டர்ப்ரனரோ இருக்கிறது, இல்லை ஒரு பீயிங் சிங்கிளாக இருக்கிறது, எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தான். ஆனால் these questions just pop up and just ruin our mind. How do you handle?
Actually, people have stopped asking, honestly, because I think <laughs> நீங்க சொன்ன மாதிரி I have reached an age where I don't have to do this.
<laughs> Good to know, <laughs> good to know.
என்னன்னா, I think between 18 to 25 எவ்வளோதான் ஸ்ட்ராங்காக ஒரு women இருந்தாலும், இண்டிபெண்ட்டாக அவங்க இருந்தாலுமே, சொசைட்டி வந்து இது உங்களோட பயாலாஜிக்கல் ஏஜ், இந்த ஏஜ் கூட பண்ணலன்னா இப்படி ஆயிடும் ஆயிடும் ஆயிடும்னு பயமுறுத்துவாங்க. இப்போ அந்த ஏஜ் குரூப்பை நம்ம தாண்டி இந்த சைடு வந்ததுக்கப்புறம் we know that இதெல்லாம் சொசைட்டலோட ஒரு ப்ரெஷர் மட்டும்தான். The basic understanding is this. இப்போ வந்து 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 பேரில் 90 பேர் கல்யாணம் ஆனவங்களா இருப்பாங்க ஒரு பர்டிகுலர் ஏஜ் குரூப்குள்ள. அந்த மீதி 10 பேர்லையுமே ஒரு 5 பேர் ஏற்கனவே கல்யாணம் ஆன எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கிறவங்களா இருப்பாங்க. மீதி ஒரு 5 பேர், 3 பேர் எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து இருப்பாங்க.
கல்யாணமே வேண்டாம்,
சொசைட்டி இந்த 90 பேரை விட்டுரும். அவங்க ஹாப்பியா இருக்காங்களா சேடா இருக்காங்களாங்கிறது அதுக்கு கண்டுக்காது.
கணக்கே இல்லை. True true true
but அந்த 10 பேரை பொறுத்த வரைக்கும் மாத்திரம் ஏன் சொசைட்டி பார்த்துக்கிட்டே இருக்கோம்னா, நான் அனுபவிக்கிறதை இவங்க அனுபவிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்றது அவங்களுக்கு எப்பவுமே ஒரு கேள்விக்குறியா இருக்கும். ஸோ அந்த 10 பேரை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. We are rare. So but ரேராக இருக்கிறது is also beautiful. You require guts to be like that, you to live a life like that. இப்போ ஒரு படம் வந்தது இல்லை ரீசெண்டாக, காதலிக்க நேரமில்லை, about it talks about freezing the eggs and all that. இதெல்லாம் வந்து நம்ம சொசைட்டிக்கு ஒரு பெரிய கல்ச்சர் ஷாக், மிகப்பெரிய விஷயம்.
true true true.
பட் எனக்கு என்ன சர்ப்ரைஸ்னா, 2025ல இந்த மாதிரி ஒரு படம் வர லெவலுக்கு நம்ம டெவலப் ஆயிருக்கோமே, அதுவே பெரிய விஷயமா இருக்கு.
Develop ஆகிட்டோம், எக்ஸாக்ட்லி.
லைக் that I think ஒரு 10 வருஷம் முன்னாடி வரைக்கும் வந்து டிவோர்ஸ் அப்படின்னா ஓ my God அப்படின்னாங்க. இப்போ அது வந்து சர்வசாதாரணமா ஒரு நியூஸ் டாபிக் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி at some point of time அவங்க அவங்க அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். Everything is okay. If you want, you get married. If you single also, it's okay. You can marry when you want to, you can have children when you want to. I think we'll get there. I think it's just that நமக்கு ரொம்ப டைம் எடுக்குது மற்றவங்கள விட, அவ்வளோதான்.
<laughs> அவ்வளோதான். இது கீப்பிங் this aside, இப்போ வந்து being women as an entrepreneur அப்படின்னு இருக்கும்போது ஜென்ரலாகவே வந்து அஃப்கோர்ஸ் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, that is what அந்த feminism, like I can be, Priyanka Chopra கூட சொல்லியிருப்பாங்க, I can be a CEO and a mother அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாகவே as a women being an entrepreneur அப்படின்போது ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க, ஏன் நம்மளாம் இருக்க முடியாதா அப்படின்ற மாதிரி தானே யூஷுவல் டாப்பிக்காக தோணும். ஆஸ் அன் லைக் மென்னு வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க, விமனை வேற மாதிரி பார்ப்பாங்கல்ல, அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
I think it's very grounding experience. In fact அந்த மாதிரி நான் எதுவும் கேள்விப்பட்டதில்லை, விமனை வந்து ஆண்டர்பிரினராக ஒரு மாதிரி பார்ப்பாங்கன்னு சொல்லி, because I know lot of people are women and entrepreneurs. இப்போ வந்து ஆட்டோ ஓட்டுறது ஒரு லேடியாக இருந்தால் நம்ம சும்மா ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்காக பார்ப்போம்ல. ஆனால் ஒரு பொண்ணா நமக்கு சந்தோஷமா தானே இருக்கும். ஒரு பஸ்ஸை வந்து ஒரு லேடி ஓட்டுறாங்கன்னு சொன்னால் நமக்கு சந்தோஷமா தான் இருக்கும். அந்த மாதிரி I think we are changing times.
I especially feel entrepreneurship is suitable for a woman simply because women வந்து by birth we multitask இல்லை? நம்ம வந்து நிறையா வேலைகளை ஒரே சமயத்தில் பண்ணி பழக்கப்பட்டிருக்கோம். வீட்டை பார்த்துக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும், வேலை செய்யணும், சமைக்கணும், எல்லாத்தையுமே பண்ணணும், கார் ஓட்டணும், ஷாப்பிங்க்கு போகணும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சிங் டைம்ஸ் வேர் ஒரு குழந்தை பெற்றதுக்கப்புறம் men and womens share equal roles. அது இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. So by birth we have that quality. அதனால ஆண்டர்பிரினர்ஷிப்பும் I feel women are going to be very good at it is what I feel. இல்லைனா குவிக்காக என்னால் இவ்வளோ அடாப்ட் பண்ணிருக்க முடியாது. It would have been hard.
More than the conversation, எனக்கு கொஞ்சம் லைஃப் ஓப்பனிங் லெசன்ஸ் வந்த மாதிரியே இருந்தது, because like I can see, இப்போ நீங்கள் சொன்னீங்க கடைசியாக, when you happy, that's what you react அப்படின்ட்டு.
ஐயோ, அவ்வளோ பெரிய. Yeah, it changes relationships.
இல்லைன்னா anchor வழியாக வெளியில் வரும்.
Yeah, the very basic of relationships is it's just one life, end of the day, Deepika.
True.
And we இன்னைக்கு today's age and time after COVID all நமக்கு தெரியும். It's just not because நான் இப்போ வந்து பயங்கரமா ஒர்க் அவுட் பண்றேங்கனால நான் 100 வயசு வாழ போறேன்னு நான் சொல்லலை.
Uncertain life, yeah.
Uncertain. Anybody can have anything, and there are a lot of things not in our control. Externally, what can happen to us, even internally, there are certain diseases which can come to anyone.
True.
But அதெல்லாம் தாண்டி ஒரு சில விஷயம் இன்னைக்கு நம்ம கரெக்டாக பண்றதுனால we can be slightly sure that we are ahead in this. நம்மளால நமக்கு வாழ இஷ்டம் இருக்கோ இல்லையோ, வாழ்ற அந்த வாழ்க்கையை சரியா வாழ்ந்துட்டு போனோம்னா என்ன, அதுக்கு நம்ம நம்மள ஒழுங்கா பார்த்துக்கணும். அப்பதான் நம்ம சார்ந்து இருக்கிறவங்க என்னைக்காவது நமக்கு ஏதாவது ஒன்று நடக்கும்போது அவங்கள ஒரு திண்டாட்டத்துல விட்டு போயிடக்கூடாது. We should take care of them. That's our duty, as that's our birth right. We should do that.
True. Well said, well said, seriously. Thank you so much. நிறையவே பேசினோம். நிறைய லைஃப் லெசன்ஸ், லைஃப் ஸ்டைல் எப்படி வாழணும், because like not everybody's got an idea of how to live a life அப்படின்னு தான் ஏதோ போகிற போக்கில் போயிடலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் என்னன்னு சொல்கிறது, உங்களுக்கு வந்து நீங்கள் ஜாட் டவுன் பண்ணியிருக்கீங்க உங்களோட லைஃப்க்கு ஏற்ற மாதிரி. எல்லாருமே அந்த மாதிரி பண்ணணுன்ட்டு my best wishes. And நீங்கள் எதான சொல்லணும்னு நினைக்கிறீங்களா உங்களோட?
Thank you, thank you so much for your time, Deepika. And இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரொம்ப எல்லாருக்கும் பயன்படுற விஷயமா நம்ம பேசுனது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதுக்கு ரொம்ப thanks. And what I want to really say is it's just my 5 cents. It's not that வந்து நான் பெருசாக அட்வைஸ் பண்ணுறேன், வாழ்ந்து பெருசாக எல்லாத்தையும் சாதிச்சிட்டேன், கிழிச்சிட்டேன் அப்படிலாம் இல்லை. It is just that ஒரு எனக்கு வந்து கிரே தெரியாது. எனக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாக தான் நான் லைஃப்பை நிறையா பார்த்துருக்கேன். But grey is a component of life. அதை நம்ம அவாய்டே பண்ண முடியாது. எல்லாமே இல்லை. இப்போ relationships ஆக இருக்கட்டும், நமக்கு ஒருத்தவங்களோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் நிறையா கிரே இருக்கும். ஆனால் அதை நம்ம ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி லைஃப்பில் இப்போ நான் நாளைக்கு இந்த டயத்தில் இந்த விஷயம் தான் செய்வேன் அப்படின்னு நான் டிஃபைனே பண்ண முடியாது. அது மாறும். நாளைக்கு நான் ஒரு பிளானோட எழுந்துப்பேன், அதை மாத்துற மாதிரி 100 விஷயம் நடக்கும். That is the life. But அதில் அந்த கிரேலேருந்து தப்பிக்கிறதுக்கு சில பிளாக் அண்ட் ஒயிட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அந்த கிரேயை வந்து நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம், which is what I have learned in my life at least over the last 10 years. அதனால தான் எது நடந்தாலும் இன்னைக்கு நான் நியூட்ரலில் இருக்கேன். எனக்கு வந்து விடாமுயற்சி ரிலீஸ் ஆயிடுச்சு, டெய்லி ஃபோன் ஓப்பன் பண்ணால் ஒரு 15 பேர் மெசேஜ் பண்ணுறாங்க, 20 பேர் கால் பண்ணுறாங்கங்கிறது சந்தோஷமான விஷயம்தான். பட் எனக்கு அது தெரியும், அது இன்னைக்கு இருக்கிற பஸ், அந்த பஸ் கம்மியாயிடும். அப்பயும் நான் ஹாப்பியாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு படம் இந்த ரிலீஸ் ஆகுது, இல்லை ஒரு ஒர்க் நான் பண்ணுறேன், அது சரியாக போய் ரிசீவ் ஆகலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு நெகட்டிவான ஒரு டாக் நீங்கள் சொன்ன மாதிரி வரும். அப்பயும் நான் வந்து ஐயையோ லைஃபே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி உட்காராம நான் அதே நியூட்ரலில் இருக்கணும். So this will come and go always, but Ramya will be the same person. அதுக்கு நான் என்ன ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுன்றது தான் நான் கற்றுக்கிட்டதை I shared, and I really hope ஏதாவது அதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இல்லை, டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. Because like of course, ஏன்னா உங்களோட இன்டர்வியூஸ்லேயே நிறைய பேர் வந்து கீழே வந்து காமெண்ட்ஸில் போட்டுட்ருப்பாங்க, லைக் லைஃப் லெசன்ஸ் வந்து நிறையவே லேர்ன் பண்ண முடியுது அப்படின்ட்டு.
Wow, thank you. ஏன்னா நான் என் கமெண்ட்ஸை பார்க்க பயப்படுவேன், நீங்க சொன்னாதான் தெரியும்.
But yeah, keep doing what you doing and keep running as long as you can.
Thank you.
So thank you, thank you so much.
Thank you, and thank you for the time. And again, I'm saying thank you for being so patient with me.
<laughs> Thank you, thank you so much.
Thank you.
Lyca Productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.